ஓம் சிவ சிவ வசி வசி, ஓம் சிவ சிவ வசி வசி. இது ஒரு அற்புதமான எளிமையான மந்திரம், மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரமும் கூட. இந்த மந்திரத்தை சொல்லி இந்த சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறதையும் கேட்கிறதையும் விரும்புகிறதையும் உங்களுக்கு வந்து வசியப்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி தினமும் நீங்கள் வேண்டும் பொழுது உலகமே உங்கள் வசமாகும். எல்லாரும் நீங்கள் சொல்கிறத கேட்க ஆரம்பிப்பாங்க. வீட்டில் வறுமை இருந்தாலும் சரி, கடன் இருந்தாலும் சரி, நீங்களும் உங்கள் கையில் வந்து பணம் வந்து வசியமாகணும் அப்படின்னா நீங்கள் அதை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லி பாருங்க. நிச்சயமாக அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து வர ஆரம்பிக்கும். அதே போல தான் வேறு என்ன உங்களுக்கு வேண்டுமோ அதை ஒரு நல்ல வேலை வேணும் அப்படின்னா அதை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். என்ன உங்கள் வசமாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக அது உடனே உங்களுக்கு வசமாகும் சிவபெருமானின் அருளால்.